காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, பகுதி நூற்றி ஏழு. மீமாம்சை கொள்கைகள். மீமாம்சா மதத்துக்கு கொள்கை என்னவென்று இன்னும் கொஞ்சம் சொல்கிறேன். சுவாமி இருக்கிறாரா இல்லையா என்ற கவலை வேண்டாம். இருந்தால் இருக்கட்டும், இல்லாவிட்டால் போகட்டும். நாம் பண்ண வேண்டியது வேதத்தில் சொன்னபடி கர்மானுஷ்டானம் செய்து வருவதுதான். அந்த கர்மாவே பலன் தரும். காரியம் பண்ணினால் பலன் இல்லையா? நடுவில் சுவாமி என்று ஒருவர் எதற்கு? காரியமே பலனை தருகிறது. நம்மகத்து தோட்டத்தில் இருக்கிற வாழை இலையை பறித்து வருவதற்கு கரிகாய்க்காரனுக்கு பணம் கொடுக்க வேண்டுமா என்ன? இப்படித்தான் நம் கர்மாவே தருகிற பலனுக்கு ஈஸ்வரன் என்ற எவனுக்கோ கிரெடிட் கொடுப்பது என்பார்கள். கிருஷி பண்ணுகிறோம், அதனால் நெல் விளைகிறது. அது மாதிரி வேதம் நமக்கு தெரியாததை சொல்கிறபடி காரியம் பண்ணினால் பலன் உண்டு. காரியத்துக்கு பலன் தர சுவாமி வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஜெகத்தை சுவாமி உண்டு பண்ணியிருக்க வேண்டுமே என்றால் சுவாமி உண்டு பண்ணுவானேன்? இப்பொழுது இருப்பது போலவே ஜெகத் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது. திடீரென்று உண்டானதாக ஏன் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பார்கள். ந கதாச்சித் அனித்ருஷம் ஜெகத். இந்த ஜெகத் எப்பொழுதும் இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இல்லாமல் எப்பொழுதும் இருந்ததில்லை. காரியம் பண்ணு, அதுவே பலன் கொடுக்கும். என்ஜினை சுற்றினால் மோட்டார் ஓடுகிற மாதிரி. புத்திக்கு அகப்படாததை வேதம் சொல்லுகிறது. அதன்படி கர்மா பண்ணினால் பலன் உண்டாகிறது. அனாதியான சப்தம் இருக்கிறது, அதுதான் வேதம். காலமும் ஆகாசமும் போல எப்பொழுதும் வேதமும் இருக்கிறது. நம்முடைய புத்திக்கு எட்டாததை சொல்ல வேதம் இருக்கிறது. கெட்டது பண்ணினால் கெட்ட பலனும் நல்லது பண்ணினால் நல்ல பலனும் உண்டாகின்றன. காரியம் பலன் கொடுத்து கொண்டே இருக்கிறது. அந்த பலனை அனுபவித்து கொண்டு சுற்றி கொண்டே இருக்கிறோம். இதற்கு சுவாமி வேண்டாம். வேதம் சொன்ன வேலையை செய்யாமல் நாம் இருக்கக்கூடாது. அப்படி இருப்பது பாவம். அதனால் நமக்கு நரகம் கிடைக்கும். கர்மாவை நிறுத்தினால் பாவம் உண்டாகும். நித்தியமென்றும் நைமித்திகமென்றும் காமியமென்றும் கர்மாக்கள் மூன்று விதம் இருக்கின்றன. நித்திய கர்மாக்கள் எப்பொழுதும் பண்ண வேண்டியவை. ஒரு நிமித்தத்தில் பண்ணுவது நைமித்திகம். கிரகணம் வருகிறது, அப்பொழுது ஸ்நானம் தர்ப்பணம் முதலியவை செய்ய வேண்டும். யாராவது பெரியவர் நம் வீட்டிற்கு வந்தால் அவருக்கு உபச்சாரம் முதலியவை செய்ய வேண்டும். இவைகளெல்லாம் நைமித்திகம். ஒரு சந்தர்ப்பம் நேரும்போது பண்ணுவது நைமித்திகம். நித்திய நைமித்திகங்களை எல்லோரும் அவசியம் பண்ண வேண்டும். மூன்றாவதான காமியம் என்பது ஒரு பிரயோஜனத்தை இச்சித்து பண்ணுவது. மழை வேண்டுமென்ற ஆசை இருக்கிறது, வருண ஜபம் பண்ணுகிறோம். பிள்ளை வேண்டுமென்ற ஆசை இருக்கிறது, புத்திர காமேஷ்டி செய்கிறோம். ஆயுளை உத்தேசித்து ஆயுஷ் ஹோமம் பண்ணுகிறோம். இவை காமியம். இவைகளை ஒருவன் பண்ணித்தான் ஆக வேண்டும் என்ற அவசியமில்லை. இது மீமாம்சகர்கள் மதம். அவர்கள் சொல்லும் யுக்திகள் வேறு இருக்கின்றன.
நித்திய கர்மாவுக்கு லட்சணம் சொல்லியிருக்கிறார்கள். கர்மாக்கள் அகரணே பிரத்யவாய ஜனகம், கரணே அப்யுதயம் என்று இரண்டு வகை. செய்யாவிட்டால் உபத்திரவத்தை தருவது ஒன்று, செய்தால் சந்தோஷத்தை தருவது இன்னொன்று. அகரணே என்றால் செய்யாவிட்டால், பிரத்யவாயம் என்றால் உபத்திரவம், கரணே என்பது செய்தால், அப்யுதயம் என்பது சந்தோஷத்திற்கு காரணமான பலன். நல்ல கிருகம், தனம், புத்திரர், கீர்த்தி, அறிவு இவைகளெல்லாம் அப்யுதயம் என்பதில் சேர்ந்தவை. வேதாந்தத்தில் நிச்ரேயசம் என்று ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த சந்தோஷம் பெரிய சந்தோஷமோ அந்த பேரானந்தமாக மோட்சம்தான் நிச்ரேயசம். சின்ன சந்தோஷத்துக்கு காரணமானது அப்யுதயம். இதை பற்றித்தான் மீமாம்சை சொல்லும். வேதாந்தத்தில் கூறப்பட்ட நிச்ரேயசான பெரிய சந்தோஷம் பேரானந்தம் பற்றி மீமாம்சை சொல்லாது. அது சொல்லும் ஸ்வர்க்கவாசமும் அப்யுதயத்தை சேர்ந்ததுதான். வேலை என்றால் அதற்கு கணக்கு உண்டு, தகுந்த பலனும் உண்டு. இது கர்ம மார்க்கம். செய்தால் நல்ல சந்தோஷம் உண்டாவது ஒரு வகை, செய்யாமற் போனால் உபத்திரவம் உண்டாவது ஒரு வகை. நித்திய கர்மாவை செய்யாவிட்டால் உபத்திரவம் உண்டாகும். சந்தியாவந்தனம் பண்ணு என்றால் இக்காலத்தில் செய்ய மாட்டேன், அந்த பலன் எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு மீமாம்சையால் சுலபமாக பதில் சொல்லிவிடலாம். சந்தியாவந்தனம் என்பது பலனுக்காக பண்ணும் காமியமான கர்மா இல்லை, அதை பண்ணாமற் போனால் உபத்திரவம் உண்டாகும் என்று மீமாம்சை சொல்லுகிறது. பண்ணினால் பலன் என்பது நியாயம், பண்ணாவிட்டால் உபத்திரவம் என்பது என்ன நியாயம்? சந்தியாவந்தனம் பண்ணாவிட்டால் தோஷம் என்கிறார்கள். பண்ணினால் ஐஸ்வர்யம் வரும் என்று சொல்ல மாட்டார்கள். செய்யாவிட்டால் உபத்திரவம் என்னும் வகையில் சேர்ந்தது அது. கோயிலில் அர்ச்சனை, அபிஷேகம், அன்னதானம் முதலியவை பண்ணினால் விசேஷ பலன் உண்டு என்று சொல்லுகிறார்கள். அவை கரணே அப்யுதயம் என்னும் வகையைச் சேர்ந்தவை. இது நியாயமாகப்படுகிறது. அகரணே பிரத்யவாயம் என்பது நியாயமா? லோகத்தில் அதற்கு திருஷ்டாந்தம் உண்டா? உண்டு. நாம் பிச்சைக்காரனுக்கு அரிசி போடுகிறோம். ஏதாவது சொசைட்டிக்கு நன்கொடை கேட்டால் நூறு இருநூறு ரூபாய் கொடுக்கிறோம். பரோபகாரம் பண்ணினால் புண்ணியம் உண்டென்று பண்ணுகிறோம். சில சமயங்களில் உபகாரம் பண்ண வேண்டாம் என்று தோன்றுகிறது, புண்ணியம் வேண்டாம் என்று நினைக்கிறோம். அப்பொழுது முடியாது என்று சொல்லிவிடுகிறோம். கடமையை செய்ய வேண்டியதுதான். அதற்கு மேல் தானம் தர்மம் இவை போன்றவைகளை செய்ய முடியாவிட்டால் பெரிய தோஷம் என்று சொல்ல முடியாதுதான். ஒருவனிடம் நாம் ஐநூறு ரூபாய் கைமாற்று வாங்கியிருந்தோம். அதை திருப்பித் தராமல் அவனிடம் உனக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்கிற புண்ணியம் எனக்கு வேண்டாம் என்றால் அவன் விடுவானா? நான் புண்ணியத்திற்கு வரவில்லை, கொடுத்ததை கேட்கத்தான் வந்தேன் என்று சொல்லுவான். கேஸ் போட்டு நமக்கு அதிகப்படி தண்டனையும் வாங்கி வைப்பான்.
இது அகரணே பிரத்யவாய ஜனகத்தை சேர்ந்தது. அதை போலத்தான் சந்தியாவந்தனமும். சந்தியாவந்தனம் பண்ண மாட்டேன் என்பது வாங்கின கடனை திருப்பித் தர முடியாது என்கிறதைப் போல. தமிழில் சந்தியாவந்தனத்தை காலை கடன், மாலை கடன் என்றே சொல்வார்கள். அந்த பெயர்கள் மிகவும் அழகாய் இருக்கின்றன. கடன் வாங்கின திருஷ்டாந்தம் சொன்னால் போதாது. யார் எங்கே கடன் வாங்கினார்கள், சந்தியாவந்தனம் யாரிடம் கடன் வாங்கப்பட்டது என்று சிலர் கேட்கலாம். வேதத்தில் தைத்திரிய சம்ஹிதையில் பிராமணன் பிறக்கும் பொழுதே மூன்று கடனோடு பிறந்திருக்கிறான். ரிஷிருணம், தேவருணம், பிதுர்ருணம் என்று மூன்று கடன்கள் உண்டு என்று சொல்லியிருக்கிறது. வேதம் ஓதுவதால் ரிஷிக்கடனும் யாகமும் பூஜையும் சந்தியாவந்தனாதி உபாசனைகளும் பண்ணுவதால் தேவர் கடனும் தர்ப்பணம் சிராத்தம் இவற்றால் பிதற்கடனும் தீர்கின்றன என்கிறது. கடன் வாங்கினது நமக்கு தெரியாது, தெரியாததை வேதம் சொல்லி இருக்கிறது. அதை கொண்டு நாம் யுக்தி பண்ணி பார்க்க வேண்டும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அதை அனுசரித்த யுக்தி தோன்றும், இல்லாதவர்களுக்கு விபரீத யுக்தி தோன்றும். இரண்டு சகோதரர்கள் இருக்கிறார்கள். ஒருவன் மாஜிஸ்ட்ரேட் உத்தியோகம் பார்க்கிறான், மற்றவன் வைதிகன். முதல்வனுக்கு கச்சேரிக்கு போகிற கடன் ஏற்பட்டிருக்கிறது. அவன் கச்சேரிக்கு போகாமல் இரண்டாம் அவன் போகவில்லையே, நான் மட்டும் எதற்காக போக வேண்டும் என்றால், நீதான் மனு போட்டாய், வேலை செய்யும்படி உத்தரவு போட்டோம், நீ வருவதாக ஒப்புக்கொண்டாய், ஆகையால் நீதான் வரவேண்டும் என்று அதிகாரிகள் சொல்லுவார்கள். அதை போல நல்ல கதி வரவேண்டும் என்று நாம் முன் ஜென்மத்தில் செய்த சத்காரியம் என்பதான மனு போட்டிருக்கிறோம். அதற்கேற்றபடி கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று உத்தரவாய் இந்த ஜன்மா லபித்திருக்கிறது. உத்தரவு பண்ணியவர் ஒருவர் கண்ணுக்கு தெரியாமலே சர்வசாட்சியாக இருக்கிறார். இது வேதாந்தியின் மதம். எந்த வேலைக்காக மனு போட்டோமோ அதுவே நமக்கு பலனை தருகிறது என்பது மீமாம்சகர்கள் மதம். கர்ம பலன் தானே நடக்கும் என்பது இவர்களுடைய மதம். ஆகக்கூடி இரண்டு அபிப்பிராயங்களின்படியும் கர்மாவுக்கேற்ற ஜன்மம் நமக்கு வந்திருக்கிறது. இதற்கேற்ற கர்மாக்களை நாம் செய்ய வேண்டும். செய்யாவிட்டால் உபத்திரவம் உண்டாகும். எங்கெங்கே பிறந்தோமோ அதற்கேற்ப கர்மாக்களை செய்ய வேண்டும். லோகத்தில் ஆச்சார அனுஷ்டானங்கள் முறையாக இருக்க வேண்டும். வேத அர்த்தங்களைத்தான் தெரிந்து கொண்டு மற்றவர்கள் துக்கப்பட்டால் சாந்தப்படுத்தி கொண்டு அவர்களுடைய தொழில்களை போதித்து கொண்டு இருக்க வேண்டியது பிராமணன் கடமை. இம்மாதிரியே ஒவ்வொருவரும் தங்கள் தங்களுக்கு ஏற்பட்ட கர்மாக்களை செய்ய வேண்டும். வாணியன் எண்ணெய் ஆட்டி தர வேண்டும், செக்கிலியன் செருப்பு தைத்து தர வேண்டும். பிராமணன் கண்டவற்றை தின்னாமல் தேகம், மனஸ், ஆத்மா என்பவைகளில் பரிசுத்தனாக இருந்து கொண்டு பரமாத்ம தியானம் பண்ணி கொண்டிருக்க வேண்டும். மற்றவர்களையும் தியானம் பண்ணி கொண்டு இருக்கும்படி சொல்ல வேண்டும். அதற்குத்தான் அவரவருக்கும் மானியம் ஏற்பட்டிருந்தது. பழைய காலத்தில் ஒவ்வொரு தொழிலாளிக்கும் அவனுடைய தொழிலை செய்வதற்காக மானியம் கொடுத்திருந்தார்கள். அந்த தொழிலை நிறுத்திவிட்டால் லௌகீகத்திலும் உபத்திரவம் உண்டாகும். அவனுடைய மானியத்தை பிடுங்கி மற்றொருவனுக்கு கொடுத்து விடுவார்கள். இந்த காலத்தில் அந்த நிலத்துக்கு வரி போட்டு விடுவார்கள். ஆகவே சாஸ்திரப்படி அவரவருக்கான கர்மாக்களை பண்ணாதவர்களுக்கு பாபம் உண்டாவதோடு லௌகீக சௌகரியங்களும் இல்லாமற் போய்விடும். அந்த கர்மாவை செய்வதனால் மரியாதை உண்டாயிற்று. எதற்காக எப்படி நம்முடைய ஜென்மம் ஏற்பட்டதோ அதை அப்படியே பண்ணாமல் இருப்பதனால் தான் இப்போது நம்முடைய தேசத்தில் இந்த மாதிரி கஷ்டமான நிலைமை ஏற்பட்டுவிட்டது. அந்தந்த தொழிலை செய்து கொண்டு வந்தால் அதனால் மற்றவர்களுக்கும் லௌகீக சௌகரியங்கள் ஏற்படும். அந்த நிலை மாறிவிட்டதனால் தான் இப்பொழுது தரித்திர நிலை வந்துவிட்டது. அகரணே பிரத்யவாய ஜனகமாகிய நித்திய கர்மாக்கள் சந்தியாவந்தனம் முதலியவை. நித்திய கர்மாவை பண்ணாவிட்டால் பாபம் உண்டாகிறது. பண்ணினால் பாவம் இல்லாமையாகிய ஒரு லாபம் உண்டாகிறது. அதற்கு மேல் சேமம் உண்டாகிறது. கடனை தவணை பிரகாரம் கொடுத்தால் கடன் போய்விடுகிறதாகிய ஒரு லாபமும் அதற்கு மேல் நாணயமானவன் என்ற நல்ல பெயரும் உண்டாகும். அந்த நாணயத்தால் வியாபார விருத்தி ஏற்படுகிறது. அதுபோல நித்திய கர்மாவினால் பாபம் இல்லாமற் போவது ஒன்று, ஸ்ரேயஸ் உண்டாவது இரண்டு. ஆக இரண்டு லாபங்கள் உண்டாகின்றன. அகரணே பிரத்யவாய ஜனகம், கரணே அப்யுதயம் என்னும் இந்த இரண்டும் நமக்கும், அதாவது வேதாந்திகளுக்கும் உண்டு. நாமும் இவைகளை ஒத்துக்கொள்கிறோம். இந்த மாதிரி உள்ள கர்மாக்களை எப்பொழுதும் பண்ணிக்கொண்டிருக்க வேண்டும். அக்னிஹோத்ராதி ஸ்ரௌத கர்மாக்களையும் ஔபாசனம் முதலான ஸ்மார்த்த கர்மாக்களையும் தவறாமல் செய்து வர வேண்டும். ஜீவனோடு இருக்கிற வரையில் அக்னிஹோத்திரம் செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அதை செய்ய வேண்டும். அப்படி செய்து கொண்டிருப்பதே போதும் என்பது மீமாம்சகர் மதம். ஆனால் சந்நியாச ஆசிரமத்தில் அக்னிஹோத்திரம் முதலான கர்மாக்கள் இல்லை. இப்படி கர்மாக்களை விட்டால் அது பெரிய தோஷம் என்பார்கள். புத்திபூர்வமாக கர்மாக்களை விட்டுவிட்டு சந்நியாசம் வாங்கிக் கொள்வது அவர்களுக்கு கிறிஸ்துவனாகவோ துருக்கனாகவோ ஆவதை போன்றது. உபனிஷத் கர்மாவை செய்து கொண்டு நூறு வருஷம் இருக்க வேண்டும் என்கிறது. தைத்திரிய பிராமணம் அக்னிஹோத்திர நெருப்பை அணைத்தால் வீரஹத்தி தோஷம் வருகிறது என்று சொல்லுகிறது. கெட்ட கர்மாவை செய்தால் பாபம் என்பது போல நித்திய கர்மாவை விட்டாலும் பாபம். சந்நியாசி என்பவன் கர்ம பிரஷ்டன். ஆகையால் அவனை பார்த்தாலும் பாபம், பிராயச்சித்தம் செய்து கொள்ள வேண்டும் என்பது மீமாம்சகர்கள் மதம். பாபியை பார்த்தாலும் பேசினாலும் தொட்டாலும் அவனோடு சேர்ந்து பக்தி போஜனம் பண்ணினாலும் நமக்கு பாபம் ஒட்டிக்கொள்ளும். அதுபோல சந்நியாசியை பார்க்கவும் கூடாது என்பது மண்டனமிச்சிரர் முதலானவர்களின் அபிப்பிராயம். வேதத்தில்தானே ஞான காண்டத்தில் சந்நியாசம், பிரம்மம், மோக்ஷம், ஞானம் என்பவைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன.
அவைகளை சொல்லுவதும் வேதம்தானே. அப்படி இருக்க நீங்கள் அவைகளை வைகிறீர்களே என்று கேட்டால் அவர்கள் என்ன பதில் சொல்லுகிறார்கள் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். ஞானம், பிரம்மம் என்பவை உபனிஷத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன என்பது உண்மைதான். வேதம் என்பது என்ன? வேதம் சப்தம், அதாவது வார்த்தை. அது எதற்கு ஏற்பட்டது? தெரியாததை சொல்ல ஏற்பட்டது. அது சப்த பிரமாணம். கண்ணுக்கும் ஊகத்திற்கும் அகப்படாததை தெரிவிப்பது சப்த பிரமாணம். அது உபயோகமில்லாத ஒன்றை சொல்ல ஏற்பட்டதல்ல. எல்லா வார்த்தைகளுக்கும் இரண்டு வகை பிரயோஜனம் உண்டு. அதை செய் அல்லது அதை செய்யாதே என்பதுதான் சப்தத்தினுடைய பிரயோஜனம். பிரவ்ருத்திர்வா நிவ்ருத்திர்வா நித்யேன கிருதகேனவா பும்சாம் ஏனோ பதிச்சேத தத் சாஸ்திரம் அபிதீயதே. நமக்கு காரியம் இல்லாமல் ஏதாவது வஸ்துவை மாத்திரம் சொல்லும் சப்தங்கள் வீண் வம்பை சேர்ந்தவை. அவை பிரயோஜனம் இல்லாதவை. காக்கா பறக்கிறது என்று ஒருவன் சொல்லுகிறான். அதை கேட்பதனால் என்ன பிரயோஜனம் உண்டாகிறது? காக்கா கருப்பு என்கிறான். அதனால் என்ன பிரயோஜனம்? நாளைக்கு ராத்திரி இங்கே உபன்யாசம் நடக்கும் என்றால் அதற்கு ஓர் அபிப்பிராயம் உண்டு. எல்லோரும் வரவேண்டும் என்பது அதற்கு அர்த்தம். இது பிரவிற்த்தி பிரயோஜனம். கும்பகோணத்தில் நாளைக்கு உபன்யாசம் என்றால் இது வீண் வம்பு. இங்கிருந்து யார் போகப் போகிறார்கள்? பிரயோஜனம் இல்லாமல் எந்த வார்த்தையும் இருக்கக்கூடாது. ஒன்றிலே ஈடுபட வைக்கும் பிரவிற்த்தி பிரயோஜனமானது அதிலிருந்து விலக்கும் நிவர்த்தி பிரயோஜனமாவது இருக்க வேண்டும். பஞ்சமகா பாதகங்களை சொல்லி இவற்றை பண்ணாதே என்று வேதம் சொன்னால் இது நிவர்த்தி பிரயோஜனம். அந்த பாப காரியத்திலிருந்து விடுபடுவதே பயன். இந்த இரண்டும் இல்லாத மற்றவை வெறும் கதை. வேதம் இரண்டு பாகம். இன்னின்ன செய்ய வேண்டும் என்ற விதிகளையும் இன்னின்ன செய்யலாகாது என்ற நிஷேதங்களையும் சொல்லுவது ஒரு பாகம். அதுதான் கர்ம காண்டம். மற்றொரு பாகம் ஞான காண்டம் என்பது வெறுமே கதை சொல்லும். கதைக்கு சொந்தமாக பிரயோஜனம் இல்லை. இந்த வேத கதைகள் விதியோடு சேர்ந்தால்தான் அர்த்தமாவது என்று மீமாம்சகர்கள் சொல்வார்கள். தாது புஷ்டி லேகியத்தை பற்றி ஒரு விளம்பரம் போட்டிருக்கிறது. சிங்கத்தோடு ஒரு மனுஷன் குஸ்தி போடுவது போல அந்த விளம்பரத்தில் படம் போட்டிருக்கிறது. இந்த படத்தை எதற்காக போடுகிறான்? எல்லோரும் ஏமாந்து பணத்தை கொடுத்து அதை வாங்குங்கள் என்பது தாத்பரியம். அந்த படம் மாதிரி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கதைகளுக்கு விதிதான் பிரயோஜனம். இந்த கதையானது அர்த்தவாதம் எனப்படும். பல இடங்களில் நற்சாட்சி பத்திரம் வாங்கியிருப்பதை ஒரு டாக்டர் மருந்து விளம்பரத்தில் ஏன் போடுகிறான்? இவன் மருந்தை எல்லாரும் வாங்க வேண்டும் என்பதற்காக அப்படி செய்கிறான். இம்மாதிரியான அர்த்தவாதங்களில் நிஜத்தோடு பொய் கலந்திருப்பதும் உண்டு. பொய்யை குணார்த்தவாதம் என்று சொல்லுவார்கள். அனுவாதம் என்று ஒன்று சொல்லப்படும். தெரிந்ததையே அனுசரித்து சொல்லுவது அது. நெருப்பு சுடும் என்பது தெரிந்தது, அதை மறுபடியும் சொல்லுவது அனுவாதம். மருந்தில் இன்னென்ன ஔஷதி இருக்கிறது என்று சொல்லுவது பூதார்த்தவாதம்.
குணார்த்தவாதம் என்பது பொய்க்கதையாவது சொல்லி விதிக்கு பிரயோஜனப்படுத்துவது. கள் குடிக்காதே என்று சொல்லுவது விதி. கள் குடிப்பவன் உடனே தொலைந்தான் என்று கதை எழுதினால் அது அர்த்தவாதம். கள் குடிக்கக்கூடாது என்பதுதான் தாத்பரியம். கள் குடித்தால் மயக்கம் வரும் என்பது அனுவாதம். ஆகக்கூடி அர்த்தவாதமான கதைகள் எல்லாம் நம்மை விதிபூர்வமான ஒரு காரியத்தில் சேர்க்க வேண்டும். வேதத்தில் ஒரு யஜ்ஞத்தை பற்றி சொல்லியிருக்கிறது. தட்சிணையாக ஸ்வர்ணம் கொடு, வெள்ளி கொடுக்காதே என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. யாகங்களில் வெள்ளி கொடுக்கக்கூடாதென்று தைத்திரிய சம்ஹிதையில் சொல்லியிருக்கிறது. இந்த இடத்தில் ஒரு நீளமான கதையை சொல்லி வெள்ளியை கொடுக்காதே என்று சொல்லுகிறது. நிஷேதத்தை காட்ட இந்த கதை சொல்லப்படுகிறது. இன்ன செய்ய வேண்டும் என்று நிர்ணயிப்பது விதி, இன்ன செய்யக்கூடாது என்பது நிஷேதம். இந்த மாதிரியான அர்த்தவாதங்களுக்கு நேராக அதன் சப்தத்தில் பிரயோஜனமில்லை. இந்த விஷயத்தை கொண்டுதான் மீமாம்சகர்கள் முன் சொன்ன ஞானகாண்ட ஆக்ஷேபனைக்கு பதில் சொல்லுகிறார்கள். பிரம்மஸ்வரூபத்தை பற்றித்தான் உபனிஷத் சொல்லுகிறது. அங்கே காரியத்தை சொல்லுகிறதே இல்லை. பிரம்மானுபவம் என்பது காரியமே இல்லாத நிலை என்றே சொல்கிறது. வேதம் எப்பொழுது பிரமாணமாகும்? காரியத்தை சொன்னால்தான் வேதம் பிரமாணமாகும். இல்லாவிட்டால் வெறும் கதை சொல்கிறதற்கு சமானந்தான், அர்த்தவாதந்தான். சும்மா இருக்கிற பிரம்மத்தை பற்றி உபனிஷத் அர்த்தவாதந்தான். உள்ள வஸ்துவை பற்றி இந்த பாகம் சொல்லுகிறது. நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது உள்ள வஸ்துவா, செய்ய வேண்டிய காரியமா? பிரம்மம் இருக்கிறது, ஆத்மா என்பதும் அதாகவே இருக்கிறது என்ற மாதிரி உள்ளதை சொல்வதில் நமக்கு எந்த காரியத்தையும் வேதம் கொடுக்கவில்லையே. யாகம், யக்ஞம் முதலியவைகளை நாம் செய்ய வேண்டும். இது மாதிரி நாம் நடத்த வேண்டிய காரியத்தை சொல்லத்தான் வேதம் வேண்டும். அதற்குத்தான் வேதம் ஏற்பட்டது. இருப்பதை அறிய சப்தம் வேண்டாம். இருப்பது எப்பொழுதாவது தன்னால் தெரியும், தெரியாவிட்டாலும் போகட்டும். ஆகையால் வெறுமே வஸ்துவை சொல்லும் வேத பாகம் அர்த்தவாதம். ஆகையினால் உபனிஷத் பிரமாணம் இல்லை. பின் எதற்காக அது இருக்கிறது? யக்ஞம் செய்பவனை உயர்த்தி சொல்வதற்கு அது இருக்கிறது. கர்மாவுக்கு அபேஷிதனான ஜீவனை ஸ்தோத்திரம் பண்ணி அவன் கர்மாவை அதிகம் பண்ண வைப்பதற்காகத்தான் அப்படி சொல்லுகிறது. ஜீவனே பிரம்மம் என்று உபனிஷத்து சொல்லுவது கர்மானுஷ்டானம் செய்பவனுக்கு ரொம்பவும் ஏற்றம் கொடுத்து ஸ்தோத்திரம் பண்ணுவதுதான். எதற்கு இப்படி மிகையாக ஸ்தோத்திரம் செய்திருக்கிறது என்றால் எல்லாரையும் அந்த கர்மானுஷ்டானங்களில் ஈடுபடுமாறு உற்சாகப்படுத்துவதற்குத்தான். தாது புஷ்டி லேகியம் சாப்பிட்டவன் சிங்கத்தோடு ஒரு நாளும் குஸ்தி போட முடியாது என்கிற மாதிரி இந்த ஜீவனும் பிரம்மஸ்தானத்தை அடைய முடியாது. உபனிஷத் அப்படிப்பட்ட வெறும் கதைதான். பிரம்மம், ஞானம், மோக்ஷம், ஈஸ்வரன் என்ற இந்த பேச்சே நமக்கு வேண்டாம். கர்மாவே நமக்கு எல்லாம். கர்மா செய்யாமல் இருப்பது தப்பு, சந்நியாசியாவது தப்பு. இதுதான் மீமாம்சகர்களின் அபிப்பிராயம்.